உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய தைப்பூசத்தன்று எப்படியாவது வீட்டில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்கள். உங்களின் எப்பேற்பட்ட கஷ்டமும் மறைந்து போகும். என்ன தீபம் ஏற்றணும், அன்னைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வரக்கூடிய ஒன்றாம் தேதி நமக்கு தைப்பூசம் அப்படின்றது இருக்குது. தைப்பூசம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துடைய பௌர்ணமி பூச நட்சத்திரம் ரெண்டும் இணையக்கூடிய நாளில் முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா சூரபத்மனை வென்று தீமைகளை அழித்ததை குறிக்குது. இது வந்து ஒரு புனிதமான பக்தி திருவிழா. இந்த நாளில் முருகப்பெருமானுடைய பக்தர்கள் காவடி எடுக்கிறது, அழகு குத்துறது, இந்த மாதிரி தங்களுடைய பக்தி உணர்வை வந்து வெளிப்படுத்திட்டு இருப்பாங்க. நம்மளுடைய மன தூய்மை, ஆன்மீக வளர்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக சொல்லப்படுது. தேவர்களுடைய தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்து பார்வதி தேவி கிட்டிருந்து வேலை பெற்று அந்த வெற்றியை நிலைநாட்டிய தினம்தான் இந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டிட்டு தங்களுடைய பாவங்கள்லாம் நீங்கணும் அப்படின்னு பக்தர்கள் காவடி சுமந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அறுபடை வீடுகளில், முருகன் கோவில்களில் இந்த நாட்களில் சிறப்பான வழிபாடுகள் வந்து நடக்கும். இந்த நாளில் நம்ம மனக்கட்டுப்பாட்டோடு அகந்தை இன்றி ஆன்மீக வழியில் நடக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படிப்பட்ட இந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்ம வீடுகளில் வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை நமக்கு நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா இந்த தைப்பூசம் அப்படின்றது வெறும் சிவ இது முருகப்பெருமானுக்கு மட்டும் உகந்தது அப்படின்றது கிடையாதுங்க. சிவபெருமானுக்கும் சரி, பார்வதி தேவிக்கும் சரி உகந்த ஒரு நாளாக சொல்லப்படுது. ஆனால் முருகன் கோவிலில் இந்த திருவிழா மாதிரி வந்து கொண்டாடப்பட கொண்டாடப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை கண்ணார தரிசித்து அவருடைய அருளை பெறுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து தீரும். அதோடு அந்த நாளில் முருகப்பெருமானுக்கு ஒரு வேல் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதனால் நீங்கள் நாள்பட்ட கடன், தீராத கடன் பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கும். அதே மாதிரி அன்னைக்கு நாளுக்கு முருகனுக்கு அபிஷேகத்துக்கு ஏதாவது பால் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே பணவரவு அப்படின்றது ரொம்ப நல்லவாக இருக்கும். இப்போ முருகனுக்கு அர்ச்சனையெல்லாம் அந்த நாளில் நடக்கும். அந்த அர்ச்சனை அலங்காரத்துக்கு நல்ல வாசம் மிகுந்த மலர்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் நல்ல சுப காரியங்கள் எல்லாமே நடக்கும். கோவிலுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு வாங்கி கொடுத்தீங்க எண்ணெய் அப்படின்னா தீய சக்திகள் எல்லாமே விலகும். இந்த மாதிரி உங்களால் அன்னைக்கு என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதை இந்த நாளில் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதே மாதிரி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இந்த தீபம் வந்து ஏற்றுறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து வெற்றிலை எடுத்துக்கலாம். வெற்றிலை அப்படின்னாலே வெற்றியை குறிக்கக்கூடியது இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட வெற்றிலையை வந்து ஒன்று நல்ல பசுமையாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அதோடைய நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு தீபம் வந்து நம்ம ஏற்ற போகிறோம். இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வெற்றிலைக்கு மேலே துவரம் பருப்பு கொஞ்சமாக வச்சுக்கோங்க. அந்த துவரம் பருப்புக்கு மேலே தான் நம்ம வந்து தீபம் வந்து ஏற்ற போகிறோம். இப்போ துவரம் பருப்பு எதுக்காக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முருகப்பெருமானுக்கு உகந்த தானியங்களில் ஒன்று தான் இந்த துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பை எடுத்துட்டு அதுக்கு மேலே விளக்கு வச்சு நெய் கொஞ்சம் ஊற்றி சிகப்பு திரி வந்து இட்டுக்கோங்க. முருகனுக்கு சிகப்பு அப்படின்றது ரொம்ப விருப்பம், அதனால தான் செங்காரகன் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. ஸோ சிகப்பு தீபம் திரி போட்டுட்டு தீபம் வந்து ஏற்ற போகிறீங்க. இந்த தீபம் கிழக்கு திசையிலையோ அல்லது வடக்கு திசையிலோ இருக்க மாதிரி தாங்க பார்க்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை மனசார நீங்கள் ஏற்றிட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா அந்த வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறணும், கஷ்டங்கள் விலகணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமாக ஆறு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு ரொம்ப உகந்தது, திருப்புகழ் வரக்கூடிய உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு மனசார ஆறு முறை சொல்லி வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய கஷ்டங்கள் கரைந்து போகும்.